Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான டிஃப்ரெண்டான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அது என்ன ரெசிபின்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து சேரும். இதுவரையிலும் இது போல டிஃப்ரெண்டான ரெசிபியை நீங்க ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, திரும்ப திரும்ப இதே வேணும்னு கேட்பீங்க. வாங்க, அது என்ன ரெசிபின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களன்னா ரொம்பவே கீரை வகைகளே அதிகமான சத்து நிறைந்தது முருங்கைக்கீரைன்றது தெரியும். இப்போ பார்த்தீங்களன்னா பெரிய கைப்பிடியிலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு நான் வந்து முருங்கைக்கீரையை நல்லா அலசிட்டு ட்ரை பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க முருங்கைக்கீரையை எடுத்துக்குங்க. ரொம்பவே சத்து நிறைஞ்சது. இந்த முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சூப்பரான ஈரல் வறுவல் அதுதாங்க நம்ம செய்ய போறோம். முருங்கைக்கீரையை வச்சு எப்படி ஈரல் வறுவல் செய்ய போறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இனிமே வந்து நீங்க கறி வாங்கிட்டு ரொம்பவே இது பண்ண வேண்டாம், கறி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனும் வேணாம் மட்டனும் வேணாம், கீரை இருந்தாலே போதுங்க. ஈரல் வறுவல் வந்து ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இது கூடவே பார்த்தீங்களன்னா கருப்பு மூக்கடலை தாங்க நான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த கருப்பு மூக்கடலையும் பார்த்தீங்களன்னா உடம்புக்கு ரொம்பவே வந்து எலும்புக்கு வலு ஊட்டக்கூடியது இந்த கருப்பு மூக்கடலை. நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு நைட்டே வந்து ஊற போட்டு 4 விசில் விட்டு நல்லா வேக வச்சு தாங்க எடுத்து வச்சிருக்கேன். இது கூடவே பார்த்தீங்களன்னா ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு பச்சை மூக்கடலை, அதாவது பச்சை கருப்பு மூக்கடலை வந்து நான் எடுத்து வச்சிருக்கேங்க. அதையுமே இது கூட நம்ம சேர்த்துடலாம். இப்ப இது எல்லாம் வந்து நம்ம சேர்த்துட்டு பாருங்க, இது கூடவே நம்ம காரத்துக்காக 4 பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கோம். இதையுமே இதோட நம்ம உடைச்சிட்டு சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜார்ல வந்து நம்ம சேர்த்து நல்லா வந்து ஒரு ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, மிக்சி ஜார்ல வந்து நம்ம சேர்த்துட்டோம். இப்ப வந்து கொஞ்சமா நம்ம தண்ணி தெளிச்சு தண்ணி தெளிச்சு நல்லா வந்து ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம நைஸா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்ப இதை நம்ம வடிகட்ட வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏன்னா நம்ம சேர்த்து இருக்கிற பொருட்கள் வந்து ரொம்பவே அதிகமான சத்து நிறைஞ்சது. அதனால நம்ம எதையுமே வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதை ஒரு பவுலுக்கு மாத்திக்கலாம்.
இப்போ இந்த கீரை பேஸ்ட்டை வந்து நம்ம வேக வச்சு தாங்க எடுக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்களன்னா நான் வீட்டில் இருக்கிற ஒரு டிஃபன் பாக்ஸ் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இல்லைன்னா உங்ககிட்ட கேக் ட்ரே இருந்தால் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வந்து ஒட்டி வராமல் இருக்கிறதுக்காக ஆயில் வந்து அப்ளை பண்ணி வச்சிருக்கேங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த முருங்கைக்கீரையும் மூக்கடலையும் இதோட நம்ம சேர்த்து விட்டுடலாங்க. பாருங்க, ஒரு பாக்ஸ்க்கு நம்ம மாத்திக்கிட்டோம். இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு வந்து சேர்த்துக்கிறேங்க, ஒரு பைண்டிங் கொடுக்கறதுக்காக. ஆல்ரெடி நம்ம சேர்த்து இருக்கிற மூக்கடலையே வந்து ஒரு நல்ல ஒரு பைண்டிங் கொடுக்கும். இது நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் வர்றதுக்காக நம்ம கடலை மாவை சேர்த்துக்கிறேங்க. பாருங்க, 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடலை மாவு சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவா வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 2 பிஞ்சு அளவுக்கு மஞ்சள் தூள். இப்ப இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம சேர்த்திருக்க கடலை மாவு, உப்பு இது எல்லாம் வந்து ஒன்னா இந்த கீரையோடையும் மூக்கடலையோடையும் நல்லா வந்து மிக்ஸ் ஆயிட்டு வரணுங்க. கட்டிகள் இல்லாம இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்க, நம்ம அரைச்சி வச்ச கீரையும் மூக்கடலையும் வந்து நம்ம பேஸ்ட் அரைச்சி எடுத்துட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த பவுல்ல இருந்து நான் ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கிறேங்க. கொஞ்சமா வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு பாருங்க, இது போல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டேன். அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு அடி கனமான வானொலி வச்சுக்கிட்டுங்க. தேவையான அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி வந்து லைட்டா சூடாயிட்டு வரட்டும். சூடாயிட்டு வந்த பிறகு இதை நம்ம சேர்த்துக்கலாம். நீங்க இட்லி பாத்திரத்துல கூட வச்சு செய்து எடுத்துக்கலாங்க. இப்ப இது வந்து அகலமான பாத்திரன்றதுனால சட்டுன்னு வெந்து வந்துருன்றதுக்காக நான் வானொலி நான் சேர்த்துக்கிட்டேன். பாருங்க, தண்ணி வந்து ஓரளவுக்கு நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. எப்பவுமே வந்து தண்ணி வந்து சூடு படுத்தின பிறகுதான் நம்ம சேர்த்து இருக்க மிக்ஸை வந்து நம்ம சேர்க்கணுங்க. இல்லைன்னா வந்து சீக்கிரமா வெந்து வராது. அதனால தான் தண்ணி நல்லா சூடுபடுத்திக்கிங்க அப்படின்ட்டு சொல்றது. இப்ப தண்ணி வந்து ஓரளவுக்கு சூடாயிட்டு வந்த உடனே நம்ம எடுத்து வச்சிருக்க மிக்ஸை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த தண்ணியோட ஸ்டாண்ட் ஒன்று சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க மிக்ஸை வந்து பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. பாருங்க, இது போல சேர்த்து விட்டுட்டு இதுக்கு மேல ஒரு மூடி போட்டு 10ல இருந்து ஒரு 15 நிமிஷம் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது மூடி போட்டு விட்டுடலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கலாங்க.
ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நீங்கள் இடையே வந்து ஒரு 10 நிமிஷம் கழிச்சு செக் பண்ணி பாருங்க. கைக்கு வந்து ஒட்டி வராமல் வந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், நம்ம பிறகு பார்க்கலாங்க. பாருங்க, இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு ஃபோர்க் வச்சு நீங்க குத்தி பாருங்க. ஒட்டாம வந்ததுன்னா கரெக்டா வந்து வெந்து வந்திருக்குன்றது அர்த்தம். பாருங்க, கொஞ்சம் கூட ஒட்டி வரல. இப்போ இதை ஆற விட்டு ஸ்கொயர் ஷேப்ல நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்க, ஈரல் போலவே குட்டி குட்டி பீஸுகளை நம்ம ஸ்கொயர் ஷேப்ல கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இது செய்யறதுக்காக அடிகனமான வானிலை வந்து சூடுபடுத்திக்கிங்க. ஈரல் செய்யறதுக்காக நான் கடலை எண்ணெய் தாங்க யூஸ் பண்ண போறேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து குட்டி குட்டி பீஸுகளா கட் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா வந்து பொடிசா வந்து கட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா உடஞ்சி வருது பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமா கருவேப்பிலை, இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷா அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இந்த பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா பழுத்த பழமும் பார்த்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தக்காளி பழமும் முழுமையா நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ இது கூடவே தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே வந்து முருங்கைக்கீரையோட கொஞ்சமா லைட்டா உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கும் கொஞ்சம் குறைவா வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் வந்து சேர்த்துக்கலாம். காரத்துக்காக மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே 4 பச்சை மிளகாய் வந்து சேர்த்து அரைச்சிருக்கோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவா வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க.
சேர்த்துட்டு இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, நம்ம சேர்த்திருக்க மசாலாலாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டோம். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா வந்து நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகம் வேண்டாம், அரை டீஸ்பூன் அளவுக்கு போதும். இது ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ஈரல் பீஸுகளை சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூடவே நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கறதுக்காக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டா வந்து உடையாத அளவுக்கு லைட்டா இது போல கிண்டி விட்டுக்குங்க. பாருங்க, ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம கிளறி விட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சர்விங் பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியான முருங்கைக்கீரை வச்சு நம்ம ஈரல் வந்து செய்து முடிச்சிட்டோங்க. பாருங்க, இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம சந்தியாகுட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.